ஜனாயகத்தின் மிகப்பெரிய திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் நாமும் வாக்கு நம்முடைய கடமை என்று தவறாமல் வாக்கு செலுத்துகிறோம் இதுவரை பதினேழு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பதினேழு பிரதமர்களையும் இந்தியா பார்த்திருக்கிறது பதினெட்டாவது பாராளுமன்ற உறுப்பினர் யார் பதினெட்டாவது பிரதமர் யார் என்பது போட்டி உண்மையிலே அதுதான் போட்டியா என்றால் அடுத்து எந்த புரோக்கரை வந்து இந்தியாவை சீக்கிரம் வித்துட்டு போறது அப்படிங்கிறது போட்டி ஒரு பத்து வருஷம் ஐயா மன்மோகன் சிங் அடுத்த பத்து வருஷம் ஐயா நரேந்திர மோடி மாறி மாறி ஓட்டு போட்டோம் இங்க ஒரு பெருங்கூட்டம் இருக்கு அது மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய மாமன் மச்சான்கள் அத்தைமார்கள் என்னுடைய மாப்பிள்ளைமார்கள் எங்களுக்கு ஒரு உறவு வயசு கம்மியாக இருந்தால் ராமநாதபுரத்துல வயசுக்கு இருந்தா இருந்தா மாமன் எங்களுக்கு மாமன் மச்சம் உறவு அது எப்படிதான் மச்சான் உறவுன்னா பாகிஸ்தான் பொழுது எல்லாரும் பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்றான் அது எவன் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும் அப்படி பாகிஸ்தான் போகணும்னா இங்கிருந்து நாங்க எல்லாரும் அடிப்போம் சொல்றான் பாகிஸ்தானுக்கு என்னுடைய உறவுகள் போக வேண்டும் என்று நீங்கள் அடித்தால் என்னுடைய என்னை தாண்டித்தான் அவர்களை அடிக்க முடியும் என்று இந்த மண்ணிலே முழங்கிய எங்களுடைய தாத்தா பசுமன் முத்திரானுடைய வழிவந்த வாரிசுகள் அவர்களுக்கும் அந்த இஸ்லாமியர்களுக்குமான உறவு என்பது மாமன் மச்சான் உறவு ஆனா கூடிய எங்களுடைய சொந்தங்கள் எப்படின்னா யார் நமக்கானவன் யார் நமக்கு உண்மையில் நிப்பா யார் நம்ம நண்பன் யார் நம்ம துரோகி அப்படின்னு தெரியாது கண்ணை மூடிக்கிட்டு தான் வேட்பாளர் அந்த வாக்கியசாவடைக்குள்ள போறது அதுல நாற்பது சின்ன இருக்கும் அதான் மட்டு உதயசூரியன் சின்ன எந்த இடத்துல இருக்கும் அதை மட்டும் சொல்லு பாயிட்டுக்கு வா ஏன் ஏழாவது சின்னம் அந்த மைக் அது விடு ஒன்பதாவது சின்னம் அதன் உதயசூரியன் ஏங்க ஏன் இந்த ஏற்கனவே இருந்த தாங்க கல்குவாரியை பூரா அடுத்து விட்டுருக்காரு அதை விடுப்பா எங்க மலைய பூரா வித்துட்டாருங்க மண்ண பூரா வச்சு அதை விடுங்க எங்க சிஐஏ என்பிஆர் என்ஆர்சி கையெழுத்து போட்டு கொடுத்தது அவங்க தாங்க அதை விடுங்க எங்க என்ஐஏவுக்கு அனுமதி கொடுத்தது அவங்க தாங்க கேரளாவில் கூட அலுவலகம் இல்லை இங்க அலுவலகம் இருக்குங்க அதை விடுங்க அதெல்லாம் பிரச்சனை கிடையாது எங்க இஸ்லாமியர்களை தீவிரவாதி என்று சட்டசபைகள் சொன்ன அந்த தமிழ் துரோகி கருணாநிதி தாங்க பரவாயில்லங்க அங்கே கோயம்புத்தூர் இஸ்லாமர்களை தூக்கி தூக்கி சிறையில போட்டு இருபத்தி ஆண்டுகள் உள்ள வச்சிருப்போம் திமுக தாங்க பரவாயில்லங்க இன்றைக்கு வரைக்கும் இஸ்லாமியர்களை வெளியே விடக்கூடாது விட்டால் இந்துக்களுக்கு ஆபத்து என்று உச்ச நீதிமன்றம் செல்வது திமுக என்னதான் செஞ்சாலும் இருபத்தோரு பாராளுமன்ற உறுப்பினர்களில் திமுக நிற்கிற தொகுதிகளில் ஒரு மாண இஸ்லாமியருக்கு கூட சீட்டு கொடுக்காமல் திமுக பழி வாங்கியது பரவாயில்ல கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு பதிலாக திமுக போடுறது பரவாயில்ல ஆனா நாங்க உதய சூரியல தான் போடுவோம் நாங்கள் நின்றபொழுது எங்களுக்கு மேலப்பாளையத்துல அறுபது ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாங்க நின்றபோது மேலப்பாளையத்துல ஆயிரத்தி எண்பது ஓட்டு அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டுல அறுபத்தி ஆறாயிரம் ஓட்டுகளை திமுகவுக்கு போட்டிக்கிற திமுக புடுங்கி நட்டது என்ன என் கேள்விக்கு மானமுள்ள இஸ்லாமியர் ஓட்டுறது பதில் சொல்லணும் அழைப்பு கால் பாங்கு வழி என்ன கேட்கிறது சத்தியத்தின் பக்கம் வாருங்கள் வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கிறது என் அன்பிற்குரிய மாமன் மச்சான்களே சத்தியத்தின் பக்கம் வாருங்கள் என்று ஐந்து வேளை பாங்கோடு கேட்கிறது சத்தியத்தின் பக்கம் எப்போது வரப்போங்க அந்த சத்தியம்தான் சத்தியமாக வந்திருக்கிற உங்களுடைய அன்பு மகன் சீமான் அவன் தானே சத்தியம் அந்த சத்தியத்தின் பக்கம் வராமல் நான் ஆட்சிக்கு வந்தா ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் ஆக்கிடுவேன் ஆகடாக அந்த வகையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும் டீசலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருவேன் நான் ஆட்சிக்கு வந்தா பாலை தயிராக திருச்சி அந்த தயிரை நெட்டி எடுத்து நெய்யில வெட்டி எடுத்து வெட்டி எடுத்து உங்கள் வாயில வச்சிருவேன்னு சொல்றாரு இதுதான் சத்தியமா ஏங்க நான் கேட்கிறேன் முதல்ல ஸ்டாலின் முதல்ல பிரதமர் வேட்பாளரா நீ பிரதமர் வேட்பாளர் கிடையாது நீ உள்ளூர் வானானே பிடிக்க முடியாது வெளிநாட்டுல போய் நீ வந்து இதை பிடிக்க போறியா ஆமை பிடிக்க போறியா நீ உன்னால தமிழ்நாடு தாண்டி உன்னால் அரசியல் செய்ய முடியாது மத்தியில காங்கிரஸ் கூட்டணி செத்து விட்டது அப்படி எந்த அடிப்படையில் நீங்கள் கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்பீர்கள் எப்படி பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பீர்கள் எப்படி நீட் தேர்வை ரத்து செய்வீர்கள் எப்படி சிஏ என்பிஆர் என்ஆர்சி ரத்து செய்வீர்கள் செய்தீர்களா ஏற்கனவே வந்தீங்களே இல்ல என்ன சொல்றாங்க பெரும்பான்மையோடு எங்களை நாற்பது தொகுதியிலும் வெள்ள வைத்தீர்கள் என்றால் எங்களால் எல்லாவற்றையும் சாத்தியப்படுத்த முடியும் போன முறை எவ்வளவு வென்றீங்க முப்பத்தொம்பது ஓ முப்பத்தொன்போது உங்களுக்கு பெரும்பான்மை இல்லை நாற்பது தான் பெரும்பான்மை ஒரு சீட்டு குறைஞ்சிருச்சா அந்த ஒண்ணு கிடைச்சிருந்துச்சின்னு அப்படியே வந்து எல்லாத்தையும் பண்ணிப்பாங்கலாம் மீண்டும் அதே செங்கல் மீண்டும் அதே முட்டை முட்டைய வச்சிக்கிறது என்னது ஒரு கூமுட்டை அது ஒரு கூமுட்டை முட்டையும் செங்கலையும் வச்சு ப்ராப்பர்ட்டி காமெடி இந்த அண்ணே மதுரை முத்துருக்காரு பாருங்க

மோடிட்டு போய் உங்களுக்கு தெம்பு இருந்தால் துணிச்சல் இருந்தால் ஆளுமை தன்மை இருந்தால் மோடியை பார்த்த போது மோடி மோடிட்டு பேசல இந்த பக்கம் ஐயா எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்களா மோடி கூட ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் போட்டாருக்குன்னு அவரு கட்டுறாரு உதயநிதி ஸ்டாலின் வந்து எடப்பாடி பழனிசாமி மோடி கூட பள்ள காட்டுறா காட்டுறாங்க ரெண்டு பேரும் பள்ள காட்டுறாங்களை ஒழிய ரெண்டு பேரும் இந்த நாட்டு மக்களுக்கு ஐந்தாண்டு காலத்தை நாங்கள் இதை செய்தோம் திமுக ஆட்சி வந்த இந்த மூன்றாண்டு காலத்தில் இதை செய்தோம் என்று சொல்வதற்கு ஒன்று இருக்கிறதா சொல்லுங்க அறுபத்தி ஏழாயிரம் வாக்களை வைத்திருக்கிற மேலப்பாளையம் கண்ணம் மூடிக்கிட்டு போடும் என்ற நம்பிக்கையில தான் அவன் இருபத்தி பாராளுமன்றத்துல ஒரு சீட்டு கூட உங்களுக்கு கொடுக்காம ஏமாத்துறான் ஆனால் தமிழ்நாட்டிலேயே ஒரு அரசியல் கட்சி எனக்கு ஓட்டு போட்டாலும் போடாவிட்டாலும் பரவாயில்லை இஸ்லாமியர் என் சொந்த ரத்தம் என்று இரண்டு இஸ்லாமியருக்கு சீட்டு கொடுத்த ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி இப்ப நீங்க இப்படி காட்டுங்க அதிமுக காங்கிரஸ் திமுக காட்டு ஒரு கூடுதல் காட்டு

எதிராக வீரத்தமிழன் முன்னணியை ஆரம்பித்து உனக்கு ஜெய் ஸ்ரீராம் என்றால் எனக்கு வெற்றி ஆவணா தலைவன் தான் உங்களுக்கு சொல்லுங்க உனக்கு பிள்ளையார் என்றால் எனக்கு முருகன் உனக்கு சரஸ்வதி என்றால் எனக்கு காலி என்று கையில் எடுத்து வந்து அவன் ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாட்டா கி ஜெய் என்று சொன்னார் இங்கே வெற்றி வேல் வீரர்கள் என்ற முழக்கத்தை வைக்கிற முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு வைத்து தான் உங்களுக்கு பாஜக பீட்டி இல்ல ஆனால் இந்த முறை அப்படி இருக்காது மேல பாலைத்திருக்கூடிய எங்களுடைய மாமன்மார்கள் தவறளித்துக்கலாம் ஆனால் எங்களுடைய மாப்பிள்ளைமார்கள் இந்த லுங் சார் எங்களுடைய சாரத்தை கட்டி கட்டி நிக்காம அத்தனை பேரும் படித்தவன் அத்தனை பேர் இணையதளத்தை பயன்படுத்த அவன் மாறிவிட்டான் ஒரு அடுத்த தலைமுறை மாறி இருக்கிறது இந்த முறை வேடபாளைய வாக்க எண்ணிக்கை வருகிற பொழுது நாம் சின்னத்துக்கு விழுந்திருக்கிறது வாக்கு என்பதுதான் இந்த மண்ணிலே காகிதம் இல்லத்துடைய மூச்சு காற்று இன்னும் உளவிக்கொண்ட அர்த்தம் மரியாதைக்குரிய அண்ணன் பழனிபாபா பாபா சொல்றாரு ஜெயலலிதா நெஞ்சிலை குத்து நெஞ்சிலை மிதிக்கிற எதிரி கருணாநிதி முதுகுலை குத்துற துரோகி என்று அந்த பழனி பாபாவுடைய பேச்சை கேட்பது உண்மை என்றால் அந்த பழனி இனத்திலே இருக்க வேண்டும் பழனி பாபா சொன்னது போல திமுக காங்கிரஸ் களவாணி கூட்டணி மீண்டும் மேலப்பாளையம் உறவுகளை நம்பித்தான் இந்த தேர்தல் நிற்கிறான் ஆத்துமல்ல அள்ளி வித்துட்டான் கனிம படத்தை கொள்ளடிச்சுட்டான் திருநெல்வேலியுடைய இயற்கை அழகு போயிற்சி இங்கே மிதிப்பான் குளம் என்ற ஒரு குளம் அங்கே ஐந்து பேர் இறந்து கல்குவாரி மூடப்படுகிறது ஐம்பத்தி மூணு கல்கோயில்களை மூடிய அந்த மாவட்ட ஆட்சியரை பதவி நோக்கி தூரத்துக்கு போட்டு மீண்டும் அந்த ஐம்பத்தி மூணு கல்கோரையும் இன்னைக்கு ஒட்டுமொத்தமான திருநெல்வேலியும் சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிறது நீ குடித்த நீ தாமரபரணி தண்ணி நீ குளித்த தாமரபரணி உன்னுடைய ஆட்சியும் மாமியும் உன்னுடைய சித்தையும் பெரியாத்தாலும் தொகைச்சி விளையாடிய நீச்சடித்து விளையாடிய தாமரபரணி இன்னைக்கு பயன்படுத்த முடியாத குக்கோயாக மாறிவிட்டது எழுபது விழுக்காட்டு தாமரபரணி செத்து போய்விட்டது நாமர பரணி குறித்து தமிழ்நாட்டிலே பேசுகிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தவன் சீமான் மட்டும்தான் மற்ற எல்லாருக்கும் அவங்க ஆத்து மண்ணு தான் தெரியும் ஒரு முறை அண்ணன் சீமானோட கார்ல பயணம் பண்ணி பாரு மற்ற தலைவனா டேய் அக்காவுனால எவ்ளோ கட்டிட்டாயிருக்கு நம்ம வேட்பாளர் எவ்ளோ பணம் குடுத்துட்ட காரு அங்க இருந்து பணம் வந்திருச்சான்னு கேட்பான் உலகத்துலயே ஒரு தலைவன் தான் டேய் இந்த மலையerts டிண்டாங்களடா இந்த மனரளி விட்டாங்களா டேய் தொடடா அடியே அடியே போட்டு இந்த மரத்தை விட்டு கட்டிப்டிட்டாங்க பாரு அண்ணா நீங்க நான் என்னால ஏதோ நான் வெட்டின மாதிரி என்னைய போட்டு அடிபார் மலைகளை பற்றி இயற்கையை பற்றி அடுத்த தலைமுறை பற்றி அழிந்து கொண்டிருக்க தமிழை பற்றி கவலைப்படுகிற தலைவனை விட்டுவிட்டு நீங்கள் யாருக்கு ஓட்டுக்க போட போறீங்க விஜயகாந்த் இறந்த போது எல்லாரும் சொன்னாங்க நல்லவரை விட்டுட்டோம் நல்லவரை விட்டுட்டோம் நல்லவரை விட்டுட்டோம் ஒரு நல்லவரை விட்டுவிட்டீர்கள் இருக்கிற ஒரு நல்லவனையும் விட்டுவிடாதீர்கள் அந்த நல்லவன் தான் உங்களுக்காக உழைக்க வந்திருக்கிற உங்களுக்காக பதிமூணு ஆண்டு காலம் எல்லா பிரச்சனைக்கும் குறைபடுத்த அண்ணன் சந்தவன் சீமானுடைய கரத்தை வலுப்படுத்த இந்த திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியை போட்டியிருக்கிற மரியாதைக்குரிய அக்கா சத்யா அவர்களுக்கு இந்த மைக் உண்மைக்கு நேர்மைக்கு சீமானுடைய செழுமைக்கு தமிழ் புலமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் மைக் இந்த மைக்கிலே குத்துங்கள் முத்திரை நாம் தொடர் வெல்லப்போவது முத்திரை